ஜெசபெல் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனிதர்களான பேதுரு, பவுல் ஆகிய திருத்துதர்களின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித பேதுரு, புனித பவுல் ஆகிய இருவரும் அன்று திருச்சபையிலே விதைக்கப்பட்ட விதைகளாக வளர்ந்து இன்று திருச்சபை முழுவதுமே அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய விசுவாசம் நிறைந்த செயற்பாடுகளும் இறைவனுக்காக தங்களை அர்ப்பணம் செய்ததன் விளைவையும் நாங்கள் இன்று கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. வேத சாட்சிகளின் இரத்தம் திருச்சபையின் வித்தாக மாறியது போல இவர்கள் இருவரினது பணிகளும் செயற்பாடுகளும் இறை விசுவாசமும் இறை அன்பும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எடுத்துக்காட்டாக இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. புனிதர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பின்பற்றி செல்லுகின்ற பொழுது இறை விசுவாசத்திலே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். நற்செய்தி அறிவிப்பு பணியிலே இடர்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், என்னென்ன துன்பங்கள் தங்களை வாட்டி வதைத்தாலும், என்னென்ன அவமானங்கள் தங்களை வாட்டி வதைத்தாலும், இடர்பாடுகள் தங்களை சூழ்ந்து கொண்டாலும் எதற்கும் அஞ்சாமல் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், ஆண்டவருக்காக நாங்கள் என்ற அந்த நிலையிலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்காக சாட்சியம் பகர்ந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் நிலைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு முன் உதாரணமாக இருக்கின்றது. அன்று ஆண்டவராகிய கிறிஸ்து சீடர்களை பார்த்து கேட்கின்றார், மானிட மகன் மக்கள் யார் என சொல்லுகிறார்கள், நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள்? இந்த இரண்டு கேள்விகளுமே ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார் என்பதை வலியுறுத்தி நிற்கின்றது. ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று எங்களோடு வாழ்ந்து எங்களோடு பழகி எங்களில் ஒருவராக வாழ்ந்து வந்திருக்கின்றார். அதே ஆண்டவர்தான் இன்றும் எங்களை திடப்படுத்தி உறுதிப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையோடு எங்களை இணைத்து வழிநடத்தி செல்லுகின்றார். இன்றைய நாளிலே நினைவு கூறப்படுகின்ற இரண்டு புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அடித்தளம் கிறிஸ்துவனுடைய விசுவாசமாக இருந்தது, கிறிஸ்துவனுடைய அன்பாக இருந்தது. அந்த இறை விசுவாசமும் இறை அன்பும் எங்களுடைய வாழ்க்கைக்கும் அடித்தளமாக புடம் இடப்பட வேண்டும்.
எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இறைவனை பின்பற்றிச் செல்லுகின்ற பொழுது, அவருடைய வாழ்க்கையை நாங்கள் எங்களுடைய வாழ்வாக்கி வாழுகின்ற பொழுது, நாங்கள் இறைவனில் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக, இறைவனை அன்பு செய்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும் என்பதே புனிதர்களுடைய வாழ்வாகவும் வழியாகவும் ஆசையாகவும் இருக்கின்றது. ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் புறப்படுவோம். புனிதர்களின் வழியை நோக்கி புறப்படுவோம். புனிதர்களின் வாழ்க்கையை நோக்கி புறப்படுவோம். அவர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்ற நாங்கள் புறப்படுவோம். அடித்தளமிடுவோம். இறை விசுவாசத்திற்கு அடித்தளமிடுவோம். இறை அன்போடு வாழ பழகுவோம். துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் கிறிஸ்துவுக்காக ஏற்றுக்கொண்டு இறை பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய, நற்செய்தி பணியை நாங்கள் பாரங்கும் எடுத்துச் சென்று எடுத்து கொடுக்க நாங்கள் தயாராகுவோம். எங்கள் குடும்பங்களிலும் குழுமங்களிலும் நாங்கள் வாழுகின்ற பங்குகளிலும் இறை விசுவாசத்தை நிலைநாட்டும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவனாக, இறை அன்போடு வாழும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவனாக, இறைவனுக்கு சாட்சி பகரும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறை விசுவாசத்தின் பூக்களாக மலர்ந்து நறுமணம் பரப்பும் நல்ல மலர்களாக நாங்கள் மாற அன்னை மரியோடு நாங்கள் பயணமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் புனிதர்களான பவுல், பேதுரு ஆகியோருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.